வந்து ஒரு ஒரு மாடலில் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ப்ரா, அந்த மாதிரி பேடட் ப்ரா, இது எல்லாமே இருக்குது. அது அவங்கவுங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து என்ன தேவைன்றது நான் அவங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க அவங்க. ஸோ நான் சொன்னது எல்லாமே இதில் இருக்குது. இந்த மாதிரி லிப்ஸ்டிக், இது லிப்ஸ்டிக் கெமிக்கல் லிப்ஸ்டிக் போட்டு நீங்கள் வந்து என்னென்னா வந்து அதுலேயும் கேன்சர் வரும். இது வந்து என்னென்னா கெமிக்கல் கிடையாது உங்களுக்கு. இது முக்கியமானது இருபத்தோரு chemical free, sulphate free, paraben free. அதெல்லாம் வந்து அதிகமானது ஸ்கின்னுக்கு பாதிப்புக்கு கொடுக்கக்கூடியது வந்து இந்த சல்ஃபேட் அண்ட் பேரபின். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஏதாவது காஃபி கூட குடிக்கலாம்.
என்ன ப்ரைஸ்ல வருது? ப்ரைஸ்.
ப்ரைஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேஞ்சில் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து என்னென்னா ஈகோ ஃப்ரெண்ட்லி. அதாவது என்னென்னா இது நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்கின்னுக்கு எந்த பாதிப்பும் வராது. அட் பார் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ஒரு கலர், ஒரு ஒரு ரேட்டு உங்களுக்கு காம்பினேஷனில் உங்களுக்கு இருக்குது.
வாட்ரு இதுவா?
வாட்டர் ப்ரூஃப் இதுவும் இருக்குது, இது இருக்குது, லிக்விட் லிப்ஸ்டிக்ஸுமே இருக்குது. ஸோ அது என்னென்னா ஒரு ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. அது நம்ம வெளியில் போகும்போது இது இது யூஸ் பண்ணும்போது தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கெமிக்கல் இல்லாதது உங்களுக்கு இது.
வாட்டர் ப்ரூஃப் அது?
ஆமாம், அதே மாதிரி தான் நம்மளுடைய இது லிக்விட் லிப்ஸ்டிக்ஸ் ஆச்சா. நான் லிப் பாம் சொன்னேன் இல்லையா, லிப் பாம் வந்து சாக்லேட் ஃப்ளேவரும் இருக்குது, ஸ்ட்ராபெர்ரி ஃப்ளேவருமே இருக்குது உங்களுக்கு. அந்த ஐலைனர், ஐலைனரும் நம்மள இது பண்ணும்போது
ம். வாட்டர் ப்ரூஃப் அது?
கண்ணில் ஐலைனர் எந்த பிராண்டு,
கலந்து காலையில்.
என்னக்கா என்ன பிராண்ட்?
டேஸ்லர் டேஸ்லர்.
டேஸ்லரில் என்னைக்காவது திருப்பி பார்த்துருக்கீங்களா? அது என்ன, அது டிஸ்க்ளைமர் ஒன்று போட்டிருப்பான், ingredients, educated, my dear educated college going girl.
அதெல்லாம் எதையும் படிக்க.
என்னைக்காவது நம்ம இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருக்கோமா?
கடையில் விற்கிறோம், வாங்கிட்டு வரோம். இப்போ நீங்கள் சொன்னதால் கொஞ்சம் புரிஞ்சுது.
இதில் நிறைய இருக்குது. நான் இன்னைக்கு வந்து முதல் தடவைனால நான் வந்து முதல் நாளே நம்ம நிறைய சொன்னேன்னா குழம்பிடுவாங்க.
ஆ. மண்டையில் குழம்பு ஏறாது.
இது என்ன நம்ம மனசில் வச்சுக்கணும்னா, எதுவுமே கலப்படம் இல்லாதது, கெமிக்கல் ஃப்ரீ, நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய பொருள் தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த இது என்ன ஐலைனர், காஜல் எல்லாமே கண்ணுக்கு வந்து, அதாவது என்னென்னா இப்போ கிளாஸ் போட்டிருந்தீங்கனாலும் அது வந்து இது பண்ணிடலாம். அந்த அளவுக்கு கண்ணை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கும். இது வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். அது வந்து கண்ணு ஹீட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று சில பேருக்கு இயற்கையாகவே கண்ணுலேருந்து தண்ணி வரும். ஒன்று டிவி பார்க்குறதுனால, நம்ம மொபைல் பார்க்கறதுனால கண்ணு வழியாக அதிகமான சக்தியை நம்ம வந்து விரயம் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் அது அது எல்லாமே
அந்த
அது எல்லாமே வந்து இந்த இது வந்து இது பண்ணும் உங்களுக்கு. ஐலைனர், காஜல், மஸ்காரா எல்லாம் போட்டும்போது வந்து கண்கள் உங்களுக்கு பெருசாக தெரியும்.
ம்
ஸோ க கண்கள் வந்து இதுவாகும்பொழுது என்னென்னா ஒரு ஒரு பளிச்சுன்னு இருக்கும், ஒரு ஒரு நம்பிக்கைத்தன்மையான ஒரு இதில் வருவோம் நம்ம.
நாலு.
அதே மாதிரி தான் ஃபவுண்டேஷன் இது சொன்னேன் இல்லையா உங்களுக்கு.
இதோ இருக்கு பாருங்க. இதுதான் இது அதில் சொன்னேன் இல்லையா, பிபி க்ரீம்.
ம் அதுவா அது என்னம்மா?
அதே மாதிரி ஃபவுண்டேஷன். இந்த இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு இந்த ஃபேனில் வந்து ரொம்பமா வே வேர்த்து கொட்டும். இப்போ நான் இப்போ பாருங்கள், வேர்த்து கொட்டலை.
ம்.
இது இந்த மேக்கப் போட்டு சில பேருக்கு வேர்த்து கொட்டும்.
ம்.
இது வே- வேர்த்து கொட்டாதது வந்து உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி சிந்தூர். ஸோ அது திலகம் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அது நான் ரோஸ் வாட்டர் சொன்னேன் இல்லையா, ரோஸ் வாட்டர் டிலைட். அதே மாதிரி பர்ஃப்யூம், நறுமணம். இது வந்து அந்த பூக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு இந்த இதுலேருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் தான் வந்து இதோடைய இது. இதுவுமே வந்து ஆஹ், அது அசிட்டோன் ஃப்ரீ, பேரபன் ஃப்ரீ.
மதுரை மதுரை சாம்பார் தான் உண்டு.
அதாவது ஒரு ஒரு பர்ஃப்யூமில் என்னெல்லாம் பார்க்கணுன்னா மெயினாக ஆல்கஹால் ஃப்ரீயாக இருக்கணும்.
பசு பந்தம் வச்சு அரைச்சி
ஸோ அதுதான் மெயின். ஸோ அது ஆல்கஹால் போடக்கூடிய இதுன்னா அது என்ன ஆகும்னா டியோட்ரண்ட்டாக இருக்கட்டும், பர்ஃப்யூமாக இருக்கட்டும், அண்டர் ஆர்ம்ஸ்லலாம் வந்து ரேஷஸ் வரும், டார்க்னஸ் வரும்.
பண்ணி வருது.
ஸோ அங்கேருந்து தான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வந்து ஆல் அது வந்து ஆல்கஹால் ஃப்ரீயாக இருக்கணும், அசிட்டோன் பேரப பேரபன் சிலிக்கான் ஃப்ரீயாக இருக்கணும்.
வீட்டில் வந்தால் ரூம் வரமாட்டாங்க.
நம்மளது வந்து கெமிக்கல் ஃப்ரீ, ஆல் நேச்சுரல். நீங்கள் போகணும் அப்படின் பொழுது, வெளியில் போகும்பொழுது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்பொழுது இது எல்லாருமே பயன்படுத்தலாம். அண்ட் இதே மாதிரி அந்த ப- இது இருக்குது ஸ்பாஞ்ச். இது வந்து நம்ம அஹ், இதை வந்து மேக்கப் வந்து அதிகப்படுத்துறது நம்மளுக்கு வந்து எங்கே ஜாஸ்தியாக நம்மளுக்கு வந்து இன்னும் க்ளோவாக தெரியணும் அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து யூஸ் பண்ணல. அதுவுமே இது எல்லாமே வந்து விட்டமின் இ ஆயில், கிளிசரின்லாம் போட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஸ்கின்னுக்கு வந்து மாய்ஸ்சர், ஈரத்தன்மை இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ப்ரஷ் செட் இருக்குது உங்களுக்கு, மேக்கப் ப்ரஷ் செட் இருக்குது. நான் சொன்ன இன்டிமேட் வாஷ். இதெல்லாம் வந்து அஹ், ரொம்ப அதிகமாக தன்னை நேசிக்கிறவங்க இதை யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக நம்மளை நம்மளை இன்னும் நல்லா பார்த்துக்கணும், ம- நான் வீட்டில் இருந்தாலும் நான் நல்லபடியாக நான் ட்ரெஸ் பண்ணிப்பேன், நான் நல்லபடியாக என்னை பார்த்துப்பேன், வெளியில் போனாலும் பார்த்துப்பேன். என்னை தன்னை நேசிப்பவர்கள் தான் பிறரை அதிகமாக நேசிப்பார்கள். அவங்களுக்கு வந்து என்னென்னா நல்லபடியாக நல்ல ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணுற ஒரு இது இருக்கும். ஸோ அவங்க வந்து இது வந்து எல்லாருக்குமே வந்து ஓப்பன், அதை வந்து ஜாஸ்தி வாங்குவாங்க அவங்க.
பண்ணிக்கலாங்க.
அதே மாதிரி இன்டிமேட் வாஷ்,
ஓ!
இந்த மாதிரி ரேசரும் இருக்குது.
எத்தன மணிக்கு கிளம்புவீங்க?
நமக்கு தேவையில்லாத ரோமங்களை எடுக்கக்கூடிய இதுவுமே இருக்குது.
ஓ! சரி.
இதுதான் வந்து அந்த நம்மளுடைய நாப்கின்ஸ். இந்த மாதிரி மூணு விதமாக இருக்குது. ஆனியன்ஸு, இந்த மாதிரி எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே நான் ஓவன் இது சர்ஜிக்கல் காட்டன்.
சரி, ஓகே. சரிங்க. நாங்க பண்ணிடுறோம். நீங்க அவருக்கு சிறப்பா சொல்லுங்க.
சர்ஜிக்கல் காட்டன் தான் வந்து பெஸ்ட்டு.
அவருக்கு எங்க வேணுமோ பண்ணி குடுத்துடலாம்.
ஸோ அந்த இதில் தான் வந்து என்னென்னா அதோடைய ட்ரைனஸ் ஆகும் உங்களுக்கு, அதிகமாக உறிஞ்சு உள்வாங்கும் தன்மை.
ஓகே. இது என்னதுன்னு பார்த்துக்கங்க.
நமக்கு அன்னைக்கு மொத்தமே வந்து மென்ஸ்ட்ரேஷன் டேஸில் மொத்தமே வந்து நூற்றி எண்பது எம்எல் அதிகபட்சம்.
ஹெவி ப்ளீடிங்னா கூட நூற்றி ஐம்பது எம்எல்க்கு மேலே பிளட்டு வந்து போகாது.
சஞ்சய்.
இங்கே வந்து பத்து எம்எல்லாக இருக்கட்டும், இருபது எம்எல்லாக இருக்கட்டும், இது வந்து அதை தாங்கும், உறிஞ்சும் தன்மை இருக்குது.
జెల్లు
ப்ளஸ் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லாம் வராது. இன்னொன்று மற்ற நார்மல் நாப்கின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் அடிப்பாங்க. அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து எந்த நாப்கின், எந்த பிராண்டட் நாப்கின் நீங்கள் விஸ்பர் ஆகட்டும், ஸ்டே ஃப்ரீ ஆகட்டும், எந்த நாப்கின் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதில் ஃப்ராக்ரன்ஸ் you ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ఇవన్నీ తెచ్చిన ఎదుగుదా తెచ్చింది నూట యాభై రూపాయలు ఎన్ని తెచ్చినావు? ఆరు తెచ్చిన.
ஃப்ராக்ரன்ஸ் எதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்கணும்.
ముప్పై ఎనిమిది రూపాయలు ఉంది. అది వందన్నర అది సెట్ అవ్వదు మనకి.
இது வந்து நேச்சுரலாக தான் எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து அதிகப்படியான கேன்சர் வரத்துக்கான ரயான் டயாக்சின் மாதிரி அந்த ஃப்ராக்ரன்ஸ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிக விதமான பாதிப்பு வரும் அந்த நாப்கின் யூஸ் பண்ணுறதுனால.
కరీం చిన్నగా ఎక్కువ సెట్ అవ్వదు. నువ్వు తీసినావు అనుకో, అంత చేస్తాను.
ஸோ நம்மளது வந்து ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ரீ.
గోదావా మందా తీసుకొని నేను కానీ అదిగో ఆ ముడి క్రీమ్
ஸோ இயற்கையாகவே உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் வராமல் இந்த நிறைய ஆனியான் சிப்பு அது எல்லாமே இருக்குது. அதாவது அந்த மூன்று நாட்களில் நம்மளுடைய கர்ப்பப்பையாகட்டும் பிறப்புறுப்புகளாகட்டும் அதிகமான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏர், இப்போ அதாவது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஏர் வேணும், ஒரு தூய காற்று வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், மலை பிரச பிரதேசத்துக்கு போவோம்.
చేతులకి నేను వాడతాను నాకు నచ్చిందంటే అందరూ చెప్తాను వాడు. నేను నాలుగు రోజులు వాడినా, నాకు బాగా అనిపించింది.
அங்கே தான் வந்து மாசு இல்லாத ஒரு காற்று இருக்கும்.
చిన్న వచ్చాను.
ஸோ அந்த நம்மளோட அதிகமான ஒரு ஹீட் இருக்கும். அந்த எப்போவுமே அந்த இடத்துல ஹீட்டாக தான் இருக்கும் இயற்கையாகவே. இது மென்ஸ்ட்ரல் டைமில் இன்னும் அதிகமாக வந்து ஹீட் இருக்கும். ஸோ அதை வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது நம்மளுடைய அந்த ஆனியான் சிப்.
అది
ஸோ அந்த அந்த மோல்டட் பிரேசரி சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒரு இது வந்து பயன்படுத்தணும் நம்ம. ஸோ அது அதாவது அவங்க இன்றைக்கி வந்து கேர்ள்ஸாக இருக்கட்டும் சரி, college school going girls, college going girls எல்லாருமே டிஃப்ரெண்ட் இதுதான் அவுட்ஃபிட் தான் நம்ம போடுறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான சாரீஸ்க்கு ஏற்ற மாதிரியான பிரேசரிஸ் இருக்குது, சல்வார்க்கு இருக்குது, அண்ட் வெஸ்டர்ன் வேர்க்கு இருக்குது, ஸ்போர்ட்ஸ்க்கு இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான நீங்கள் போடும்பொழுது என்ன ஆகும்னா நம்மளுக்கு ஃபிட்டிங்காகவும் தெரியும். ப்ளஸ் நம்ம வந்து என்னென்னா நல்ல ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். இது என்னென்னா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ஒரு கம்ஃபர்ட். நம்ம போட்ட ஃபீலே தெரியாது உங்களுக்கு, உடம்போட அவ்வளோ வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் அந்த காட்டன். ஸோ நம்ம வந்து காலையில் அது ட்ரெஸ்ஸு போடுற முதல் தடவை அதை போடுவோம், கடைசியாக தான் அதை க கழட்டுறது. ஸோ அது நம்ம கூடவே வந்து பயணிக்கிறது வந்து நம்மளுடைய உள்ளாடைகள். ஸோ அதுக்கு நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும்.
నేను ఏమే దూరకుండానే తెచ్చినాను.
அதை வந்து நம்ம விழிப்புணர்வோடு எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஒரு ஒரு அவுட் அவுட்ஃபிட்டிங்க்கு ஒரு ஒரு மாதிரியான ஒரு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி தான் இன்னர்ஸ் சொன்னேன் இல்லையா, காட்டன். ஸோ அந்த வந்து கெமிக்கல் ஃப்ரீ எல்லாமே. ஸோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இது. அண்ட் முருங்கா க்ரீம், நம்மளுடைய லோஷன், ஸ்க்ரப் எல்லாமே பாடி லோஷன். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் கவரேஜ். இன்னும் அதிகமான பொருட்கள் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வெளிப்புறமாக பார்த்துருக்கோம், உள்புறமாக சாப்பிட வேண்டியது இருக்குது, எல்லாமே இருக்குது.
அது வந்து
తక్కువేం లేదు అంతలా.
அது
நன்றி. இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து என்னுடைய இதை வந்து டிஸ்கிரிப்ஷன் கேட்டதற்கு நன்றி. ஸோ அதை எல்லாரும் வந்து இந்த பொருளை பயன்படுத்தி நன்மை அதிகமாக நன்மை அடையணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஆ. ம். ஆ.
நன்றி. பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.
ஆ, எனக்கு வெள்ளை போட்டு.